இளம் தாயின் இறப்புக்கு காரணமான குற்றவாளிகள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். சமுதாய மருத்துவ நிபுணர் முரளி வல்லிபுரநாதன் கோரிக்கை. பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது தொடர்பில் நான் தெரிவித்த கருத்து பற்றி தவறான பிரச்சாரம், விக்னேஸ்வரன் தெரிவிப்பு. மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை அறிக்கை யாழில் வெளியீடு. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் விரிசல், காரணத்தினை வெளிப்படுத்திய நாமல் ராஜபக்ச. தமிழர்களுக்காக குரல் கொடுத்த சிங்களவர்களுக்கு யாழில் நினைவு தினம். வெளிநாட்டு இளைஞர்களும் முன்னாள் படையினரும் தமது வெற்றியை உறுதிப்படுத்துவர், அனுரகுமார திசாநாயக்க. போலீஸ் மா அதிபர் விடயத்தில் ஜனாதிபதிக்கு ஆலோசனை வழங்கியுள்ள சுமந்திரன். மன்னார் வைத்தியசாலையில் கவனக்குறைவு காரணமாக ஏற்பட்ட இளம் தாயின் இறப்புக்கு காரணமான குற்றவாளிகள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். சமுதாய மருத்துவ நிபுணர் முரளி வல்லிபுரநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது சமூக வலைதளத்தினூடாக வைத்திய நிபுணர் முரளி வல்லிபுரநாதன் வெளியிட்ட பதிவில் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மன்னார் வைத்தியசாலை உட்பட பல வைத்தியசாலைகளில் பல வருட காலமாக இடம்பெற்று வரும் தென் பகுதியில் உள்ள வீட்டில் இருந்து கொண்டு சம்பளம் பெறும் மற்றும் மேலதிக நேரத்துக்காக கொடுப்பனவுக்காக பல லட்சம் ரூபாய்கள் மோசடி செய்யப்படும் ஊழலை அண்மையில் எனது மருத்துவ மாபியா என்ற கட்டுரையில் அம்பலப்படுத்தி இருந்ததுடன் ஊறுபடும் நிலையில் உள்ள நோயாளிகளை குறிப்பாக இரவில் உடனடியாக வைத்தியர்கள் கவனிக்காவிட்டால் மக்களின் எதிர்ப்பை எதிர்கொள்ள நேரிடும் என தெரிவித்திருந்தேன். அந்த கட்டுரை வெளியிட்டு சில தினங்களுக்குள் மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற கவனக்குறைவு காரணமாக இரவு அனுமதிக்கப்பட்ட இருபத்தேழு வயது தாய் காலை வரை எந்தவித சிகிச்சையுமின்றி இருந்ததனால் உடல்நிலை மோசமாகி உயிரிழந்துள்ளார். வழமை போல வைத்தியசாலை குறிப்புகளில் பொய்யாக உரிய சிகிச்சை இடம்பெற்றதாக குறிப்பிட்டு பின்னர் விசாரணை என்று சில குழுக்களை அமைத்து அனைத்தையும் மூடி மறைக்கும் செயற்பாடுகள் இடம்பெறும். இவை அனைத்தையும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்க மாபியா குழுவினர் மேற்பார்வை செய்து இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைவரையும் கடைசியில் குற்றமற்றவர்கள் என்று நிர்வாகத்தையும் மிரட்டி முடிக்கும். இந்த அவலத்துக்கு இந்த சந்தர்ப்பத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் இந்த கொடுமைகள் தொடரும். இதற்கிடையில் நிர்வாகமும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்க மாபியாவும் இணைந்து மக்களை ஏமாற்றும் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளனர். ஸ்தாபன கோவை மிகவும் தெளிவாக ஒரு அரசாங்க அதிகாரியின் பொறுப்பற்ற செயலால் மோசமான பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என கூறப்படுகின்றது. இதுவரை இந்த அனாவசிய உயிரிழப்புக்கு காரணமான வைத்தியசாலை ஊழியர்கள் எவரும் பணி புறக்கணி பணி நீக்கம் ஏன் செய்யவில்லை? அல்லது பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தால் அவர்களது பெயர்களே இன்னமும் வெளியிடப்படவில்லை.
வைத்தியசாலைக்கு அப்பால் பல்வேறு அரசாங்க திணைக்களங்கள் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றால் ஊழியர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டு விசாரணையின் பின்பு குற்றமற்றவராக இருந்தால் மட்டுமே மீண்டும் பணிக்கு இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். ஆனால் இங்கே தெளிவாக ஒரு உயிரிழப்பு கவனக்குறைவு காரணமாக இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் எவரும் பணி நீக்கம் செய்யப்படவும் இல்லை. அதே நேரம் பல விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்றும் நீதியான விசாரணை இடம்பெறும் என்றும் அதன்பின் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்படுவார்கள் என்ற தமது வழமையான பம்மாத்து கதைகளை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மாபியா மற்றும் அதன் கட்டுப்பாட்டில் உள்ள நிர்வாக வைத்தியசாலை நிர்வாகம் கூறி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மன்னாரில் உள்ள தமிழ் பேசும் மக்கள் முன்வர வேண்டும். குற்றவாளிகள் எந்தவித தாமதமுமின்றி பணி நீக்கம் செய்யப்படும் வரை போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இதை நீங்கள் செய்ய தவறினால் தொடர்ந்து கவனக்குறைவு காரணமாக பல உயிரிழப்புகளை சந்திக்க வேண்டி வரும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது தொடர்பில் நான் தெரிவித்திருந்த கருத்துக்கள் பற்றி தவறான பிரச்சாரங்கள் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டிய தமிழ் மக்கள் கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவி விக்னேஸ்வரன், தமிழ் பொது வேட்பாளருக்கே தமிழ் மக்கள் தமது முதல் வாக்கினை அளிக்க வேண்டும். இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை பயன்படுத்துவது தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமை. இன்னாருக்கு அதனை அளியுங்கள் என்று எந்த தருணத்திலும் நான் கூறவில்லை, கூற மாட்டேன் என்றார். பாராளுமன்ற உறுப்பினர் காவி விக்னேஸ்வரன் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள கேள்வி பதிலில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கையில், தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூகங்கள் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தும் போது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் அந்த வேட்பாளருக்கே தமது வாக்குகளை அளிக்க வேண்டும் என்பதே எனது கோரிக்கை. விருப்பு வாக்கினை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமைக்கு உட்பட்ட விடயம். இது தொடர்பில் அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். இன்னாருக்கு தான் தமிழ் மக்கள் தமது விருப்பு வாக்கினை அளிக்க வேண்டும் என்று நான் எந்த கோரிக்கையினையோ அல்லது ஆலோசனையோ முன்வைக்கவில்லை. பல கேள்விகள் பத்திரிகையாளர்களால் முன்வைக்கப்படும் போது எமது அடிப்படை குறிக்கோள்களை நாங்கள் சிதைத்திருப்பதாக எனது பதில்களை திரித்து வெளியிடும் பழக்கம் சில ஊடக சகோதரர்களுக்கு உண்டு என்பதை காண முடிகிறது. ஆனால் அவை என்னுடைய கருத்துக்கள் அன்று. நான் சில காலத்துக்கு முன்னர் தேர்தலை பிற்போட்டால் நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்று கூறியது உண்மைதான். இப்பொழுதும் என்னுடைய அச்சம் இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின் விளைவுகள். எந்த ஒரு சிங்கள வேட்பாளரினாலும் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற முடியாமல் போகும் பட்சத்தில் நாட்டின் அரசியல் நிலை கவலைக்கிடமாகலாம். பல தீய சக்திகள் நாட்டில் குழப்ப நிலையினை ஏற்படுத்த முனையலாம். இன்று சீனா தனது படையை இங்கு அனுப்ப இருப்பதாக செய்தி வந்துள்ளது. இது சிறுபான்மையினருக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். பொருளாதார நிலையை பெரிதாக பாதிக்கலாம். நாட்டின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கலாம். வெளிநாட்டு ஊடுருவல்கள் நிலைமையை இன்னும் சீரற்றதாக்கலாம். இவற்றை கருத்தில் கொண்டே நான் தேர்தலை பிற்போட்டால் நாட்டில் நல்லது என்றேன். அதே நேரத்தில் நாட்டின் நலன் கருதி மூன்று முக்கிய வேட்பாளர்களும் இதனை எவ்வாறு வழிநடத்துவது என்று கலந்தாலோசிக்கலாம் என்றும் கூறினேன். அவ்வாறு கூறியதை மனதில் வைத்துத்தான் சில ஊடகங்கள் நான் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருக்கே தமிழ் மக்கள் தமது இரண்டாவது விருப்பு வாக்கினை அளிக்க வேண்டும் என்று கூறியதாக தவறாக செய்தி வெளியிட்டுள்ளன.
நாட்டின் நலன் கருதி நான் கூறியதற்கும் தமிழ் பொது வேட்பாளர் தெரிவில் நான் திடமான முடிவுக்கு உருவமைத்து கூறியமை பத்திரிகையாளர்களின் ஊகமாகும். தமிழ் பொது வேட்பாளருக்கே தமிழ் மக்கள் தமது முதல் வாக்கினை அளிக்க வேண்டும். இரண்டாம் மூன்றாம் விருப்ப வாக்குகளை பயன்படுத்துவது தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமை. இன்னாருக்கு அதனை அளியுங்கள் என்று எந்த தருணத்திலும் நான் கூறவில்லை, கூற மாட்டேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் போராட்ட முன்னணியின் வேலைத்திட்ட பிரகடனம் நேற்று யாழ்ப்பாணத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. யாழ்ப்பாணம் டிம்பர் மண்டபத்தில் இந்த நிகழ்வு நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது மக்கள் போராட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டு உரையாற்றினர். அறகலைய போராட்ட குழுவினருடன் இணைந்து முன்னிலை சோசலிச கட்சி, புதிய ஜனநாயக மார்க்சிச லெனிச கட்சி, சோசலிச மக்கள் மன்றம் உள்ளிட்ட ஜனநாயக சிவில் சமூகத்தினர் இணைந்து தேர்தல் அரசியலில் களமிறங்கியுள்ளனர். மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக நுவான் போபகே போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் விரிசல் வர காரணம் எஸ் எம் சந்திரசேனாவுக்காக நிபந்தனையற்ற விதத்தில் ஆதரவு வழங்கியமை என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது பாராளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அன்று பசில் ராஜபக்ச நிபந்தனையின்றி அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவுக்கு உதவினார். பசில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் ஏதேனும் விரோதம் இருந்திருந்தால் அதற்கு காரணம் எஸ் எம் சந்திரசேனவுக்கு தேவையான பதவிகளை வழங்குவதற்காக நாங்கள் போராடியதே. நாம் உள்ளமும் மனமும் தூய்மையானது. எங்களால் முடிந்ததை செய்தோம். ஆனால் இன்று அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களின் முடிவு. திரும்பி வருபவர்களுக்கு கட்சியின் கதவு திறந்தே உள்ளது. அவர்கள் மஹிந்த ராஜபக்சவின் வாசல் வழியாக கட்சிக்கு வந்து செல்லலாம். நாமல் ராஜபக்ச ஹம்பாந்தோட்டைக்கு போனாலும் ஹம்பாந்தோட்டை வெற்றி பெற இரண்டாவது வரிசை உள்ளது. அனுராதபுரமும் அப்படித்தான். முதல் வரிசைக்கு போனால் இரண்டாம் வரிசைக்கு பொறுப்பேற்று கட்சியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளனர். கட்சி இயந்திரம் மிகவும் வலுவாக உள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் களம் நாளுக்கு நாள் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. உட்கட்சி மோதல்களும் ரகசிய காய் நகர்த்தல்களும் என பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் இலங்கை அரசியல் களம் நகர்கின்ற நிலையில் இனிவரும் நாட்களில் மேலும் தீவிரமடைய உள்ளதுடன் சர்வதேசத்தின் பார்வையும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் மீது நிலை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இந்தியாவின் புலனாய்வுத்துறையான ரோவின் முடிவு மற்றும் நகர்வுகள் தொடர்பில் இலங்கையின் புலனாய்வு செய்தியாளர் எம் எம் நிலாம்டன் விவரித்துள்ளார். மேலும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கையாள்வதில் பலருக்கு திண்டாட்டமான நிலை காணப்படுகின்றது என புலனாய்வு செய்தியாளர் நிலாம்டன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பட்டதாரி இளம் குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவத்துக்கு அன்றைய தினம் விடுதிக்கு பொறுப்பாக இருந்த வைத்தியரின் பொறுப்பற்ற செயற்பாடே காரணம் என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக அவர் நேற்றைய தினம் சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
குறித்த கடிதத்தில் மரியராஜ் சிந்துயா வயது இருபத்தேழு என்பவர் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுள்ளார். பதினோராம் தேதி தாயும் சேயும் நலமாக வீடு சென்றுள்ளனர். ஏழு நாட்களின் பின்னர் தையல் வெட்டுவதற்காக பதினாறு அன்று முருங்கன் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். பின்னர் இருபத்தேழு இரவு குருதி பெருக்கு காரணமாக அன்றிரவு மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் சேர்ந்துள்ளார். மறுநாள் இருபத்தெட்டாம் தேதி காலை ஏழு மணி வரை எந்த வைத்தியர்களும் பார்வையிடவில்லை. விடுதிக்கு பொறுப்பான வைத்தியர்கள் தங்கும் விடுதியில் இருந்துள்ளனர். தாதிய உத்தியோகத்தர் வைத்தியர்களுக்கு அறிவிக்கப்பட்டும் கூட அவர்கள் வரவில்லை. ஆகவே வைத்தியர்களின் பொறுப்பற்ற செயற்பாட்டால் அவர் மரணமடைந்துள்ளார். அரச வைத்தியசாலைகளில் இவ்வாறான பொறுப்பற்ற செயற்பாடுகள் நடைபெறுவது வாடிக்கையாய்விட்டது. அதுவும் இரவு நேரங்களில் இந்த நிலை தொடர்கிறது. உயிருடன் விளையாடும் அசந்த இனங்கள் தொடர்கிறது. மருத்துவ தவறு எனும் சட்ட பாதுகாப்பு கவசத்தினால் தினம்தோறும் நாடு முழுவதும் பலர் இறக்கின்றனர். இந்த விடுதிக்கு பொறுப்பாக இருந்த வைத்தியரின் பொறுப்பற்ற செயற்பாடால் ஒரு பட்டதாரி இளம் குடும்ப பெண்ணை கொலை செய்துவிட்டனர். அவர்கள் இந்த பெண்ணின் மரணத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். பொறுப்பேற்றல், பொறுப்பு கூறுதல், பகிர்ந்து கொள்ளுதல் இம்மூன்றும் வைத்தியத்துறையின் அணிகலன்களாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மறைந்த நவசமய கட்சியின் தலைவரும் தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தவருமான விக்ரமபாகு கருணாரட்னவின் நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. குறித்த நினைவு தினம் நேற்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விக்ரமபாகு கருணாரட்னவின் திருவுருவப் படத்துக்கு பொதுமக்களால் மற்றும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினால் சுடரேற்றி மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசனால் பொது தேர்தல் தொடர்பிலும் தமிழ் மக்களின் உரிமைக்காக தொடர்ந்தும் கொள்கை தவறாது குரல் கொடுத்த விக்ரமபாகு கருணாரட்ன தொடர்பிலும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. ஜனாதிபதியின் யாழ்ப்பாணம் வருகை தொடர்பான விடயங்களும் நிகழ்வில் பேசப்பட்டது. மேலும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் இரேனியஸ் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் தொடர்பான ஆதரவு தொடர்பிலும் தேசிய இன பிரச்சினை தொடர்பிலும் சுமந்திரன் தெரிவித்த கருத்து தொடர்பாகவும் உரையாற்றினார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு வெளிநாட்டு இளைஞர்களும் ஓய்வு பெற்ற முப்படையினரும் செல்வாக்கு செலுத்தும் முக்கிய காரணிகள் என அரச புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. தனது சமீபத்திய அறிக்கையில் அரச புலனாய்வுத்துறை இது தொடர்பில் அரசாங்கத்தை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நேற்று கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் இதனை தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்களின் புத்துயிர்ப்பு மற்றும் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் அமைப்பு ஆகிய இரண்டு காரணிகளால் தேசிய மக்கள் முன்னணியின் வெற்றியை தடுக்க முடியாது என புலனாய்வுத்துறை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என அனுரகுமார குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மாவட்ட மக்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பு திருகோணமலை நகராட்சி மண்டபத்தில் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது திருக்கோணேஸ்வர ஆலய விவகாரம், அரசு திணைக்களங்களினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களுடைய காணிகள் விடுவிப்பு, மக்கேசர் விளையாட்டரங்கு தொடர்பான பிரச்சினை மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் உட்பட பதிமூன்று முக்கிய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. அத்துடன் இக்கலந்துரையாடலில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், துறைசார் வல்லுநர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரன் நாட்டில் தற்போது நிலவும் பொலிஸ் மா அதிபர் தொடர்பான பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நடாத்திய தனிப்பட்ட சந்திப்பின் போது இது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. தற்போதைய பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான வழக்கின் விசாரணைகள் முடியும் வரை பதில் பொலிஸ் மா அதிபரை நியமிக்குமாறு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்த முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது சுமந்திரனுக்கு விளக்கம் அளித்துள்ளார். நீதிமன்ற தீர்ப்பை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் தானும் ஒருவராக இருப்பதால் தேர்தல் மீறல் மனுக்கள் வடிவில் சட்ட ரீதியான சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் என ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். எனினும் அரசியலமைப்பு ரீதியில் நியமனம் செய்யும் அதிகாரம் என்ற வகையில் நியமனம் வழங்குவது ஜனாதிபதியின் கடமையாகும் என சுமந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். அத்துடன் புதிய பொலிஸ் மா அதிபரை நியமித்தால் தாம் சட்ட ரீதியான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என ஜனாதிபதி கருதினால் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி தலைவர்களின் கூட்டத்தை ஜனாதிபதி கூட்டி ஆட்களை நியமிக்குமாறு கோரிக்கை விடுக்க முடியும் என சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பொறிமுறையை ஏற்றுக்கொள்வதன் மூலம் சட்ட ரீதியான சவால்களுக்கு உட்படுவதை ஜனாதிபதி தவிர்க்கலாம் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.